கடந்த ரெண்டாயிரத்தி இருபது டோக்கியோ ஒலிம்பிக்கில் neeraj chopra javelin த்ரோவில் கோல்டு மெடலை இந்தியாவுக்காக வந்து வின் பண்ணார். இந்த வருஷமும் வின் பண்ணுவார் அப்படின்னு வந்து ஒட்டுமொத்த இந்திய ரசிகர்கள் எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். இந்தியாவுக்கு முதல் தங்கம் வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் நமக்கு தங்கம் கிடைக்கல, சில்வர் தான் வந்து கிடைச்சிது. அது மட்டும் இல்லாமல் பாகிஸ்தான் வீரர் நாற்பது வருஷம் கழிச்சு அந்த பாகிஸ்தான் நாட்டில் இருந்து ஒரு தங்கத்தை முதல் முறையாக வந்து வின் பண்ணியிருக்காங்க நாற்பது வருஷம் கழிச்சு. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் gunamoorthy. இந்தியாவும் ஒலிம்பிக்கும் தங்க பதக்கமும் தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா இந்தியா வந்து இது வரைக்கும் தங்கப்பதக்கத்தை அதிகமாக வின் பண்ணதும் கிடையாது, பதக்கப்பட்டியலில் டாப் டென்லையும் வந்தது கிடையாது. சரி ஓகே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையாவது ஒரு ரெண்டு மூணு இல்லை நாலஞ்சு தங்கமாவது வின் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் ஆனால் பிரான்ஸை தான் தொடர்ந்து வின் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சில்வர், மொத்தமாக அஞ்சு மெடல் தான் வாங்கியிருக்கிறாங்க இந்தியா. ஒலிம்பிக்கே வந்து முடியும் தருவாயில இருந்துகிட்டு இருக்கு. நேற்று ஒரு தங்கம் கிடைக்கும் அப்படின்னு வந்து நம்ம ஒட்டுமொத்த எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம். neeraj chopra javelin throw, அதுல நமக்கு கண்டிப்பா தங்கம் கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அவர் வந்து ஒலிம்பிக்ல தகுதி சுற்று நடந்தது, இறுதிக்கான தகுதி சுற்று. அதுல ஒரே அட்டம்ப்ட்ல eighty nine point three five metre ஜாவ்லினை throw பண்ணி அவர் டைரக்டா வந்து குவாலிஃபை ஆகினாரு ஃபைனல் மேட்சுக்கு. ஓகே, ஃபைனலில் பல்வேறு நாட்டிலேருந்து பல்வேறு வீரர்கள் கலந்துக்கிட்டாங்க. neeraj chopra ஆறு அட்டம்ப்ட் பண்ணார். அந்த ஆறு அட்டம்ப்டில் அஞ்சு அட்டம்ப்ட் வந்து ஃபைனலில் ஃபெயிலு. அந்த கடைசி ஒரு அட்டம்ப்டில் தான் வந்து அவர் eighty nine point four five metre வந்து ஜாவ்லின் த்ரோ பண்ணி இந்தியாவுக்காக சில்வர் மெடலை வின் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ். அப்போ யாரு கோல்டு மெடலை வின் பண்ணிட்டு போனாங்க? பாகிஸ்தானை சேர்ந்த அர்ஷத் நதீம். அவர் வந்து ninety two point nine seven metre வந்து ஜாவ்லின் த்ரோ பண்ணி ஒலிம்பிக் ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கிறாரு அர்ஷத் நதீம். இவங்களுக்கும் என்னோட கங்க்ராச்சுலேஷன்ஸ் டாப் த்ரீக்குமே. ஏன்னா இவர் வந்து பாகிஸ்தானை சேர்ந்த வீரர். அது மட்டும் இல்லாமல் இவரோட வாழ்க்கை வரலாறே ஒரு சோக வரலாறு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அவருக்கு இந்த ஜாவ்லின் த்ரோ எக்யூப்மெண்ட் வாங்குறதுக்கு பைசா கிடையாது. அவர் யாரோட உழைப்புல இங்கே ஒலிம்பிக்ல வந்திருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அவரோட கிராம ஊர் மக்கள் எல்லாமே இவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இவருக்கு ஸ்பான்சர் பண்றதுக்கு ஆள் யாருமே வந்து கிடையாது. இவர் கதறி அழுதுருக்கிறாரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாறு ஒலிம்பிக்ல இருந்து ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிபி, பாகிஸ்தான் கிரிக்கெட் போர்டு தான் வந்து இவருக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்து நாற்பது வருஷம் முதல் முறையா பாகிஸ்தான் வந்து தங்க பதக்கத்தை வின் பண்ணிருக்காங்க ஒலிம்பிக்ல. அவருக்கு இது எவ்வளோ பெருமையா இருக்குமோ இல்லையோ, அவரோட தாய்க்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஒலிம்பிக்ல அவர் வந்து கோல்டு மெடலை வின் பண்ணதும் தன்னோட நாட்டோட கொடியை ஏந்தி முதுகுல வந்து வச்சு காமிக்கணும் அப்படின்றது இது எல்லாரோட எல்லா வீரர்களோட ஆசையா இருக்கும். அது தொடர்ந்து நடக்குது. பட் ஆனா அந்த நேரத்துல இவர்கிட்ட பாகிஸ்தான் கொடி இல்லவே இல்லை. ஸோ அதனால neeraj chopra என்ன பண்ணாருன்னா, அவரை கூட்டு தன் பக்கத்துல இந்தியா கொடியோட நிக்க வச்சுக்கிட்டது எல்லாருக்கும் மகிழ்ச்சியா வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாம neeraj chopra வந்து இவங்க ரெண்டு பேருமே என் மகன் தான், அவரும் வந்து மேன்மேலும் வெற்றி பெறணும், நிறைய பதக்கங்களை வெல்லணும் அப்படின்றது என்னோட வாழ்த்துக்கள். அவர் நிறைய வந்து கோ மெடல்ஸ் வந்து வின் பண்ணணும் அப்படின்றத நான் ப்ரே பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அவரும் என் மகன் தான் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம ஹர்ஷத்தோட தாயும் வந்து நீரஜ் சோப்ராவை வாழ்த்தி இருக்கிறாங்க. அவரும் என் பையன் தான் சொல்லிட்டு இரண்டு தாய்களுமே தங்கள் மகன்களை வந்து வாழ்த்துனாங்க. மேன்மேலும் வந்து இன்னும் அதிக மெடல்ஸை வந்து வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ்த்துனாங்க. இதுக்கப்புறம் இந்தியாவுக்கு இந்த ஒலிம்பிக்ல தங்க பதக்கம் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா வாய்ப்பு கிடையாது. ஏன்னா முக்கியமா வந்து நமக்கு நேரம் ரெண்டு தங்கம் கிடைச்சிருக்கணும். ஒன்று வந்து வினேஷ் போகத் அவங்க வந்து இறுதி சுற்றுல பங்கேற்றிருந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து தங்க பதக்கம் கிடைச்சிருக்கும். அண்ட் then இது நூலிலே போயிடுச்சு. கோல்டு மெடல் கிடைக்க வேண்டியது ஜாவலின் த்ரோல, அதுவும் மிஸ் ஆயிடுச்சு. வினேஷ் போகத் அவங்களுக்கு நடந்த அநீதிக்கு அவங்களுக்கு இன்னும் இந்த ஒலிம்பிக் முடியறதுக்குள்ள தீர்ப்பை சொல்லுவோம், இது வந்து நியாயமே கிடையாது, இது வந்து எந்த ஒரு தப்பும் இல்லை அப்படின்ற மாதிரி கோர்ட்ல சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நூறு கிராம்லாம் வந்து ஒரு பொருட்டே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கோர்ட்டே வந்து சொல்லியிருக்காங்க. இது எந்த ஒரு தவறும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான விசாரணை நடத்தி இந்த ஒலிம்பிக் முடியறதுக்குள்ளே அவங்களுக்கு ஒரு தீர்ப்பை நாங்கள் வழங்குவோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. நாம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஒலிம்பிக்ல யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா நூறு மெடல்ஸை வந்து வாரி வச்சிருக்கிறாங்க. அப்படியே போய் அப்படியே இப்படி வாரி வச்சிருக்கிறாங்க தான் சொல்லணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருஷம் ஒலிம்பிக்லேயும் அவங்களோட ஆதிக்கம் தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. அமெரிக்கா, சைனா எப்பயுமே வந்து அவங்க தான் டாப் டூவில் இருந்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது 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 மெடல் எல்லாத்துலேயுமே முப்பது மெடல் வாங்கி கிட்டத்தட்ட நூற்றி மூணு மெடல்ஸ் வச்சுட்டு இருக்காங்க யுனைடெட் ஸ்டேட்ஸ் அமெரிக்கா. இது மாதிரி எப்போ இந்தியா வாங்கும் அப்படின்றது தான் ஒவ்வொரு இந்தியனோட கனவாக வந்து இருந்துகிட்டு இருக்கு. இது எப்போ நினைவாகுதோ அப்போதான் வந்து இந்திய நாட்டில் ஒரு நல்ல ஆட்சி நடக்குது அப்படின்றது தெரிய வரும். நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னும் எத்தனை வருஷம் கழிச்சு நாம் வின் பண்ண போகிறோம் அப்படின்றது தெரியலை. கண்டிப்பாக ஆனால் நடக்கும் அப்படின்றதுல இதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன? மீண்டும் நான் இன்னொரு வீடியோவில் உங்கள் கூட சந்திக்கிறேன். பாய்.